5 ரூபாய் நாணயம், Indira Gandhi side face coin, 1917. 50 பைசா நாணயம். டிஃப்ரெண்ட் இயர் இதில் வந்து இருக்குது. ரொம்ப பழமையான காயின். எல்லா வருஷத்தில் உள்ள காயின் இருக்குது. நேரு காயின் 1989வது வருஷத்தில் அச்சிடப்பட்ட காயின். 50 பைசா நாணயம். 25 பைசா காண்டாமிருகம் நாணயம். 50 பைசா டிஃப்ரெண்ட் இயர் இருக்குது இதில். 25 பைசா டிஃப்ரெண்ட் இயர் காயின். ரொம்ப பழமையான நாணயம்.